அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் கதைக்க உள்ள விடயம், விடுதலை புலிகள் வந்து சுனாமி ஏற்பட்ட ஒரு பேரழிவின் காலப்பகுதியிலே இரத்தினபுரி மாவட்டத்திற்கு பத்து லொரிகளிலே வந்து வன்னியிலே இருந்து மக்களுக்கான நெல் அரிசியினை அனுப்பியிருந்தார்கள். அந்த விடயம் சார்ந்துதான் என்று நான் கதைக்க விளைகின்றேன். அன்புறவுகளே, எவனொருவன் வரலாற்றை படிக்க மறுக்கின்றானோ அவன் வரலாற்றை படைக்க மறுக்கின்றான் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய கடந்த கால வரலாறுகளை சில தீய சக்திகள் திட்டமிட்டு அழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதை நிரூபிக்க வேண்டிய, அதை திருப்பி திருப்பி கதைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும் அன்புறவுகளே, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நாலு, அஞ்சு காலப்பகுதி என்பது ஒரு சமாதான காலம். அந்த காலப்பகுதியிலே இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கும் இடையிலான ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று அந்த காலத்திலே அரங்கேறி இருந்தது. எங்களுக்கு தெரியும், சமாதானம் என்பதே விடுதலை புலிகளை வெல்ல முடியாத ஒரு தருணத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் விரிக்கின்ற ஒரு வலை என்று. ஆனாலும் ஆயுதத்தின் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல நாம். எங்களின் மீது ஒடுக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படும் பொழுது வேறு வழியின்றி ஆயுதத்தை எடுத்தவர்கள் நாம். எனவே நாங்கள் சமாதானம் வரும் பொழுது நாங்கள் அதையும் ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு செய்தியை சர்வதேச கூற வேண்டிய சூழ்நிலையிலே அன்று சமாதான ஒப்பந்தம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த சமாதானத்தை எங்களுடைய தேசிய தலைவரும் எங்களுடைய போராளிகளும் மக்களும் சரியான முறையிலே தான் அதை கைப்பிடித்து வந்தார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா இராணுவம் எத்தனையோ சமாதான உடன்படிக்கை மீறல் செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்தது. அப்ப அந்த காலப்பகுதியிலே சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டது. அந்த சுனாமி அனர்த்தத்திலே முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே வன்னியிலே உள்ளூரிலே உற்பத்தியான நெல் அரிசியினை நெல்லினை விடுதலை புலிகள் பத்து லொரிகளிலே இரத்தினபுரிக்கு அனுப்பியிருந்தார்கள். பல இடங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். அங்கே சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் என்று அவர்கள் யோசிக்கவில்லை. அனைத்து மக்களுக்குமே உணவாக அனுப்பியிருந்தார்கள். பாருங்கள், விடுதலை புலிகள் அப்பொழுது ஒரு அரசாங்கமாக பார்க்கப்படவில்லை. அவர்கள் ஒரு புரட்சிகரமான ஒரு விடுதலை நோக்கி ஒரு அமைப்பாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அரசாங்கமாக வாழ்ந்தார்கள். மக்களுக்காக அந்த உதவியை செய்திருந்தார்கள்.
ஆனால் அப்பொழுது சர்வதேசத்தினுடைய பொதுநலவாய தொண்டு நிறுவனங்கள், பொதுநலவாய அமைப்புகள், புலம்பெயர் தேசத்து உறவுகள் அனைவரும் இணைந்து ஒரு சுனாமி திட்ட உடன்படிக்கையை கொண்டு வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உதவியை செய்வதற்கு, அதாவது முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு உதவியை செய்வதற்கான ஒரு நகர்வினை செய்த பொழுது இன்றைய முகநூல் போராளிகள், அதாவது வந்து ஆர்வக்கோளாறிலே புலம்பிக் கொண்டும் புகழ் புகழ் பாடிக்கொண்டும் அற்ப சலுகைகளுக்காக அடிமையாகி கொடுக்கிற இந்த முகநூல் போராளிகள் தெரிந்திருக்க வேண்டிய விடயம். இன்று என்பிபி அரசாங்கம் என்று சொல்லி புகழக்கூடிய இந்த இந்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த ஜேவிபியிலே இருந்து கொண்டு இந்த முப்பதினாயிரம் மக்களுக்குமான வாழ்வாதாரம், சாப்பாடு, உணவு, உடை, உறையுள், மருந்து, இந்த நிவாரண உதவிகளை தடுத்தார். யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீடுகளிலே உங்களுடைய தம்பை, தங்கச்சி, சகோதரன், உங்கள் பிள்ளைகள் நுழம்பிலையும் துன்பத்திலையும் சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், குளிரிலையும் சுனாமி அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒரு தலைவன் உங்களுக்கு வரக்கூடிய உணவை, இந்த மருந்தை தடுத்தால் எப்படி இருக்கும்? சரியான கவலையாக இருக்கிறது. தமிழர்களுக்கே இந்த மறக்கிற ஆர்வக்கோளாறு இருக்கின்றது எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது எல்லோரும் முகநூல புகழுகின்றார்கள், அவர் அது செய்கிறார், இது செய்கிறார், அவர் செய்யத்தான் வேணும். ஒரு ஜனாதிபதி என்ற அந்த கதிரையிலே வந்தவுடன் மக்களுக்கு அந்த அவசர கால செயற்திட்டங்களை அவர் ஆரோக்கியமாக செய்தால்தான் அவருடைய அடுத்த தன்னுடைய பதவியை தக்க வைக்க முடியும். எனவே இந்த இடத்தில் யார் இருந்தாலும் செய்வார்கள். இதுதான் இயற்கை. இல்லை இல்லை, நீங்கள் இதையும் மீறி ஒரு நியாயப்பாடம் முன்வைக்க போறீர்கள் என்று சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே வந்து விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் இடையிலே யுத்தம் நடைபெற்று சமாதானம் வந்த பொழுது சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள் வேறுபாடு இல்லாமல் அந்த விடுதலை புலிகள் செய்த அந்த உதவியை நினைத்தாவது சுனாமி திட்டத்துக்கு, உதவி திட்டத்துக்கு அனுரா அனுமதி அளிச்சிருக்க வேண்டும். ஆனால் அவர் செய்யவில்லை. இதுக்கு இந்த முகநூல் போராளிகளோ அல்லது ஏனையவர்களோ என்ன காரணம் உங்களால் ஆரோக்கியமான ஒரு காரணம் சொல்ல முடியும் என்றால் சொல்ல முடியாது. தமிழர்களுக்கு மறக்கிற பழக்கம் இருந்தால் ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்களாக வாழக்கூடிய நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அன்புறவுகளே. என்று பாருங்கள், மலையகத்தில் எத்தனையோ அப்பாவி மக்கள் அநியாயமாக செத்து விட்டார்கள். சில கிராமங்களை சில மக்களை காணவில்லை.
இந்த சூழ்நிலையில தான் எனக்கு ஒரு கவிதை வருகிறது. சி வி வேலுப்பிள்ளை எழுதின கவிதை மலையகத்திலே. புழுதி படுக்கையில் புதைந்த மக்களை போற்றும் இரங்கல் புகழ்மொழி இல்லை, பழுதில் அவர்கோள் கல்லறை இல்லை, பரிந்தவர் நினைவு நாள் பகருவார் இல்லை, ஊனை உடலை ஊட்டி இம்மண்ணை உயிர்த்தவர் குளம் கசிந்து அன்பு பூணுவார் இல்லை. என்னே மனிதர் இறந்தார்க்குரு கல்லறை எடுத்த வெட்கம், தன்னை மறைக்கத்தானோய் விரவெனும் தளிர் பசும்புல்லால் தரை மறைத்தன. ஒரு அழகான ஒரு ஒரு யதார்த்தமான கவிதையை சி வி வேலுப்பிள்ளை என்ற கவிஞர் எழுதிட்டு போயிட்டார். இன்று அதிகாலையில் எழும்பி தேநீர் குடிக்காதவர்கள் யாராவது இருந்தால் கையை உயர்த்துங்கள் என்று ஒரு ஆசிரியர் வகுப்பறையில் கேட்டாலோ ஒரு அதிகாரி அலுவலகத்தில் கேட்டாலோ யாருமே உயர்த்த மாட்டார்கள். ஏன்னா எல்லோருமே தேநீர் அருந்துகிறீர்கள். ஆனால் அந்த தேநீர் தேயிலை என்பது அந்த மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வேர்வை, குருதி, ரத்தம், சதை, இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பாக மலையகத்தினுடைய அப்பாவி மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த அப்பாவி மக்களுக்கான நுவரெலியாவிலேயோ கண்டியிலேயோ இந்த ரத்தினபுரியிலேயோ இந்த கொழும்பிலேயோ இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு முன்னறிவித்தலை இந்த அரசாங்கம் ஏன் வழங்கவில்லை? ஏன் ஒரு முன்னாயத்தை செய்யவில்லை? அல்லது இந்திய ஏன் ஒரு முன்னறிவிப்பை செய்யவில்லை? இதுக்குள்ளெல்லாம் அரசியல் இருக்கிறது. ஆனால் விடுதலை புலிகளிடம் அது இல்லை. இப்பொழுது விடுதலை புலிகள் இல்லாத காலத்திலே ஏதோ வானத்திலே இருந்த குதித்த ஒரு தேவதூதர் போல் அனுர அரசாங்கத்தை புகழ்வோர்கள் மடையர்கள், மக்கர்கள், தங்கள் இனத்தின் மீது பற்று கொள்ளாதவர்கள், தாய்ப்பால் குடிக்காமல் அர்ச்சுனா எம்பி சொன்னது போல நாய்ப்பால் குடித்தார் போல தெரியவில்லை. எனவே ஈழத்தமிழ் சொந்தங்களே, நீங்கள் சொல்வது சிலர், எல்லாரும் இல்லை, சிலர் சொல்வது போல அனுர அரசாங்கம் நல்ல அரசாங்கம் என்றால் நான் சில கேள்விகளை கேட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். முதலாவது, இதுவரை அனுர அரசாங்கம் காணாமல் ஆக்கப்பட்ட, அதாவது காணாமல் ஆக்கப்பட்ட என்றால் எல்லாத்தையும் விடுவோம், கடைசியில் இராணுவத்தின் கையில் போரெல்லாம் முடிஞ்சா பிறகு விசாரணைக்கு கூப்பிடும் பொழுது இராணுவத்தின் கையில் ரெண்டு பிள்ளையை கொண்டு நீங்கள் விசாரிச்சுட்டு விடுங்கோ, இந்த பிள்ளையில தப்பு இல்லை, இந்த பிள்ளை ஒரு குற்றமும் செய்யலைன்னு சொல்லி இராணுவத்தின் கையில் ஒப்படைக்கப்பட்ட அந்த பிள்ளைகள் எங்கே? காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான பதில் இருக்கிறதா அரசாங்கம் இல்லை. எந்த விதமான தப்பும் செய்யாமல் அந்த அந்த பேருந்தில் போனார், இந்த புகையிரதத்தில் போனார், அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றார், திடீர்னு கைதாகினார். இப்படி எந்த விதமான தப்பும் செய்யாமல் அரசியல் கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கு என்ன தீர்வு அந்நிய அரசாங்கம் செய்ததா? இந்த அரச அரசாங்கத்தை போலவர்களை உங்களோட வீட்டில் ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா இப்படி இருந்திருந்தால் நீங்கள் போல இருக்கலாம். இந்த அரசியல் கைதிகளுக்கு என்ன தீர்வு? இது பதில் சொல்வாரா?
திருகோணமலையிலே தமிழர்கள் நிலப்பகுதிகளிலே அல்லது இந்த தையிட்டி விகாரமாக இருக்கலாம், ஒட்டுமொத்த வடகிழக்கிலே தமிழ் நிலப்பகுதியிலே அத்துமீறி புத்த விகாரிகள் வருவதற்கான காரணம் என்ன? வெள்ள அனர்த்தத்தின் பொழுதும் புத்தர் புதுசு புதுசாக முளைப்பதன் காரணம் என்ன? இதுக்கான தீர்வு அனுர அரசாங்கத்திடம் இருக்கின்றதா? பதில் சொல்லுங்கள். முள்ளிவாய்க்காலில் நடைபெற்றது இனப்படுகொலை, புலிகளுக்கும் இராணுவத்தினருக்கும் பிரச்சனை என்று சொல்றது அது ஒரு வேறு கேட்டகரி, வேறொரு ஒரு வேறொரு டிசைன். ஆனால் அப்பாவி மக்களை பாதுகாப்பு வலயம், இந்த வலயத்துக்கு வாருங்கள், உங்களுக்கு செல் மலைகளோ கிபிர் மலைகளோ இல்லை என்று சொல்லி அவர்களை வரவழைத்து விட்டு எண்ணிலடங்காத குண்டுகளை போட்டு நீங்கள் கொன்றீர்கள். ஆகவே இனப்படுகொலை ஒன்று ஒன்று நடைபெறவில்லையா? இது பற்றி ஏதாவது ஒரு கருத்தை அனுர இதுவரை சொன்னாரா? இல்லை. அனுர ஜனத்தினுடைய ஜனாதிபதி உரையில இருந்து இன்று வரை தமிழர்களுக்கான தீர்வு பற்றி ஏதாவது சொன்னாரா? இல்லை. ரணிலை ஒரு நாள் படங்களில் வருவதில் பம்பலுக்கு கைது செய்வதில் கைது செய்துவிட்டு விட்டுவிட்டார். ஆனால் இந்த வெள்ளத்திலேயும் அனர்த்தத்திலேயும் குழுகுழுப்பாக அங்கே ஜீவன் தொண்டமான் வந்து இந்தியாவிலே அவருடைய வயசு, அவர் எந்த விதமான ஒரு நிரந்தரமான தொழிலும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வராத ஒருத்தர், அவருக்கு இவ்வளோ பணம், பட்டம், பதவி, கோலாகலமாக அங்கே திருமணத்தை செய்யும் பொழுது இங்கே மலையகத்தில் இருக்கிற மக்கள் சாப்பாட்டுக்கு வழியில் சேர்த்து துளைஞ்சு வீடு இல்லாமல் வீடு நிலச்சரிவுக்கும் வெள்ளத்துக்கும் ஆளாகி செத்து தொலைகிறார்கள். ஆனால் அவர்களை செல்வச் செழிப்பிருக்கிறார். ரணில் அங்கவை கல்யாணம் போகிறார். இந்த ரணிலை கைது செய்து விட்டது காரணம் என்ன? உங்களால் முடியுமா கைது செய்து சரியான விளக்கத்தை கோர முடியாது. எல்லோரும் ஒரே கொம்பனி, ஒரே நிலம். எனவே தமிழர்களிலே உள்ளவர்களே, அது அதிலே ஒரு ஒரு பெண் ஒரு ஆள், நான் பேர் சொல்லவில்லை, இயக்கத்தின் செஞ்சோலை காந்தன் அறிவிச்சோலை போன்ற இடங்களில் வந்து நக்கி பிழைத்து விட்டு இன்று அரச உத்தியோகத்தில் ஏதோ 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 ஆட்டியோ காலை பிடிச்சிருந்தோ எடுத்து போட்டு அணுற அணுறு என்று போடுகிறார். எனக்கு அனுரவில தனிப்பட்ட கோபம் இல்லை. அரசியல் இனம் சார்ந்து அறிவுபூர்வமாக யோசிக்க வேண்டும். இத்தனை கேள்விகளுக்கு உங்களோட பதில் இருக்கிறதா? எனவே தமிழர்களுக்கு இதுவரை நல்ல தலைவர் இல்லை, இனியும் பெறப்போவதில்லை. தலைவர் இறுதி மாவீர உரையிலே சொன்னது போல மகாவம்ச மனநிலை இருந்தவர்கள் என்றும் மாறப்போவதில்லை. இந்த வெள்ளத்திலும் புத்த விகாரை வைத்து சுனாமியிலே முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்படுவார்கள், சாப்பாடை கொடுக்கூடாது சொன்ன ஒரு கொடுங்கோலன் தான் இந்த அனுர. இதுக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? ஏன் சொன்ன இது இப்போ கூட பதில் சொல்ல முடியுமா? முடியாது. எனவே தயவு செய்து அன்புறவுகளே, அப்பப்போ வந்து உதவுகிற பொழுது அது அவருடைய பதவி நிலை சார்ந்தவர் உதவுகிறார், அவ்வளவுதான். அதுக்காக அரசியலினுடைய நீண்ட நெடிய சித்தாந்தங்களையும் அதற்கான தீர்வுகளையும் புரிந்து கொள்ளாமல் நீங்கள் சமூக ஊடகங்களில் தேவையற்ற பதிலிடாதீர்கள். நாங்கள் என்றுமே அவர்களால் அடக்கப்படுகிற சமூகமாக இருக்கிறோம். எனவே அந்த விடியலை நோக்கி பயணிங்கள் என்று கூறி, யாராவது மீண்டும் அனுர வாளுகள் இருந்தால் என்னுடைய கேள்விகளுக்கு முதல் பதிலை சொல்லிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய விவாதங்களை தொடரலாம். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகிலும் எழுவது தமிழாகட்டும்.